கோவை கஸ்தூரி கார்டன் குறிச்சி ஹவுசிங் யூனிட்டில் அமைந்துள்ள ஐநூற்று தொன்னூற்று ஒரு வீடுகளை கோயம்புத்தூர் மாநகராட்சி துணை மேயர் வெற்றி செல்வன் இன்று நேரில் சென்று ஆய்வு நடத்தினார். மேலும் கஸ்தூரி கார்டன் பகுதிகளில் பாதாள சாக்கடை இணைப்பு மற்றும் சாலை வசதிகள் விரைவில் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார். தொடர்ந்து கோயம்புத்தூர் கார்ப்பரேஷன் தெற்கு மண்டலம் சார்பில் தூய்மை பணிகள் நடைபெற்றன. இதில் சுமார் நூறு பேர் கொண்ட குழுவினர் சாக்கடை கிளீனிங் மற்றும் குப்பைகளை அகற்றுதல் போன்ற பல்வேறு வேலைகளை சிறப்பாக செய்தனர். இதில் ஈச்சனாரி மகாலிங்கம், கஸ்தூரி கார்டன் செல்வராஜ், ஹக்கீம், கோவை ஹக்கீம், சிக்கந்தர் பாஷா, செல்லம்மா, நிஷார் மற்றும் ஜமாத் நிர்வாகிகள், கஸ்தூரி கார்டன் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நம்ம பகுதிக்கு வந்து வருகை தந்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய சில அடிப்படை தேவைகளை வந்து நான் வந்து உங்களுக்கு பண்ணித்தரேன். ஆஹ் பாதாள சாக்கடை, அது இல்லாமல் வந்து ரோடு, அது மட்டும் இல்லாமல் வந்து எந்த உதவி வேணாலும் நான் இமீடியட்டாக இறங்கி நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். புதுசாக வந்து ஒரு போர் போட்டு தரேன், அது எல்லாமே சொல்லியிருக்காரு. ஸோ அண்ணனுக்கு வந்து ரொம்ப நன்றி.
மறுபடியும் உள்ளே தான் போகணும்.